Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயினிடத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தை, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்றார். மோசே அன்றைக்கு ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்து விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்து அவர்கள் தடுமாறி போனபோது ஜனங்களிடத்திலே பரிதபி ஜனங்களுக்காக பரிதபித்து தேவனை நோக்கி ஜெபித்தார். அப்பொழுது ஆண்டவர் மோசேயினிடத்திலே சொன்ன வார்த்தை, நீங்கள் புறப்பட்டு போங்கள், நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடி நான் உங்கள் நடுவிலே செல்ல மாட்டேன் என்று சொன்னார். தூதனை அனுப்புவேன், உங்களுக்கு முன்பாக நான் வரமாட்டேன் என்று சொல்லும்போது தேவனுடைய மனுஷனாகிய மோசே தேவன் முன்பாக தன்னை தாழ்த்தி, தேவனே, உம்முடைய சமூகம் எங்களோடு இல்லாவிட்டால் நீர் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அந்த சமூகத்தை, தேவனுடைய சமூகத்தை எல்லாவற்றுக்கும் மேலாக மோசே கனம் பண்ணினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒருவேளை பலவிதமான பிரச்சனைகளோடு குழப்பத்தோடு இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரே தீர்வு தேவனுடைய சமூகம் மட்டுமே. தேவ சமூகம் உங்களுக்கு முன்னே போனால் மாத்திரமே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும். அதற்கு நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். மோசே கர்த்தருக்கு முன்பாக காத்திருந்தபோது ஆண்டவர் அவனிடத்தில் பேசி சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்றார். ஆகவே தேவனுடைய சமூகத்துக்கு வந்து காத்திருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர் சமூகம் உங்களுக்கு முன்பாக சென்றால் மட்டுமே இளைப்பாறுதலை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் குழப்பத்தோடு, கவலையோடு, சந்தேகத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது தேவ சித்தம் அல்ல. நீங்கள் இளைப்பாற வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. ஆகையால் தாவீது சங்கீதத்திலே சொல்லும்பொழுது சொல்லுகிறான், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லுகிறான். அமர்ந்த தண்ணீரண்டையிலே ஒரு இளைப்பாறுதலுக்கு நேராக உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் நடத்துவார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் மத்தேயு சுவிசேஷம் பதினொன்று இருபத்தொம்போதில் சொல்லும்போது, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என் கற்பனைகளை என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்கிறார். நீங்கள் வேதத்தோடு அமர்ந்து தேவனுடைய பாதத்தில் இருந்து வசனத்தை தியானிப்பீர்கள் என்றால் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இருந்தால் என் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் சஞ்சலம் எல்லாம் நீங்கி போக இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நீங்கள் வேதத்தை தியானியுங்கள். வேதத்தில் பிரியமாயிருங்கள். வேதத்தை நேசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். மூன்றாவதாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே வாசிக்கும்போது அவர் இந்த ஜனங்களோடு பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் என்று ஏசாயா இருபத்தெட்டு பதினொன்று பன்னிரெண்டில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மனம் குழம்பி போயிருக்கிற வேளையில் அல்லது பலவிதமான பிரச்சனையினால் பாரத்தோடு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து பரிசுத்த ஆவியிலே நீங்கள் நிரப்பப்பட வாஞ்சியுங்கள். பரிசுத்த ஆவியினால் நிறைந்து ஆவியானவர் அந்நிய பாஷையினால் உங்களோடு பேசும் பொழுது உங்கள் உள்ளத்திலே ஒரு பெரிய தேவ சமாதானத்தை, இளைப்பாறுதலை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆகவே அந்நிய பாஷையினாலே தேவனோடு ரகசியங்களை பேசும் பொழுது உங்கள் ஆத்துமாவில் இளைப்பாறுதல் உண்டாகும். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தை கனம் பண்ணுங்கள், அதை நித்தமும் தேடுங்கள், வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அந்நிய பாஷையினாலே ஜெபியுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.